அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது, இந்த வார்த்தையை சொன்ன அடுத்த நொடி உங்க பேங்க் அக்கௌண்ட்ல எதிர்பாராத விதமா பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். பணம் தினம் தினம் வந்துட்டு இருக்கிறத நீங்க அனுபவத்துல பார்க்க முடியும். இந்த வீடியோ நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனோட சுவிட்ச் வேர்டு மெத்தடா உங்களுக்கு இருக்கும். எனக்கு இதெல்லாம் பொய், எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், ஒரு லைவ் சேலஞ்ச் வீடியோ. அந்த வீடியோ போய் பாருங்க. அந்த வீடியோ பார்த்த எத்தனை பேருக்கு அது சக்சஸ் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நீங்களுமே அந்த லைவ் சேலஞ்சில் கலந்துக்கோங்க. உங்களுக்கும் அந்த வீடியோ சக்சஸ் ஆன பிறகு இந்த வீடியோக்கு வந்து முயற்சி பண்ணுங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் உண்மையிலே எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத உங்களால உணர முடியும். உங்களுக்கு அந்த நம்பிக்கை முழுமையா வந்துருச்சு, இப்ப நான் முழுமையா நம்புறேங்க, எனக்கு இந்த மெத்தட் நான் பண்ணா எனக்கு நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு அப்படின்ற எண்ணத்துக்கு நீங்க வந்த பிறகு இன்னைக்கு வீடியோவை நீங்க பார்க்க ஆரம்பிங்க. உங்களுக்கும் இது பவர்ஃபுல்லா மாற ஆரம்பிக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சுவிட்ச் வேர்டு. சுவிட்ச் வேர்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது மந்திர வார்த்தைகள் அப்படின்னு சொல்லுவோம். மந்திர வார்த்தைகள் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே ஒரு சக்தி வாய்ந்த மந்திர வார்த்தைகள் தான். அதாவது நம்ம பேசக்கூடிய எல்லா வார்த்தைகளுமே மந்திரமானதா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட பேர் மணி. எங்கேயாவது யாராவது மணின்னு கூப்பிட்டா நான் டக்குன்னு திரும்புவேன். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்குமே ஒவ்வொரு வார்த்தைகள் இருக்கும். நம்ம சித்தர்கள் இதை வந்து பாத்தீங்கன்னா சில மந்திரங்களை சேர்த்திருக்காங்க. Om அந்த மாதிரி ஏதாவது ஒரு மந்திர வார்த்தைகள் கலந்த மந்திரங்களா இருக்கும். இதே போலதான் மேலை நாட்டவர்களும் ஒரு குறிப்பிட்ட சில வார்த்தைகளை வந்து பாத்தீங்கன்னா உச்சரித்து உச்சரித்து அதற்கு உருவேத்தி சக்தி ஏத்தி வச்சிருக்காங்க. நம்மளும் அதே வார்த்தையை சரியான ஃப்ரீக்வன்சில சரியான எண்ண அலைகளோட நம்ம உச்சரிக்கும் போது அந்த பவரை நம்மளும் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்போம். இது இப்படிதான் வேலை செய்யுமே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பணத்துக்கான சுவிட்ச் வேர்டு. இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சரியான வகையில பயன்படுத்தும் போது உங்களுக்கு பணம் வர ஆரம்பிக்கும். அதாவது உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த பணம் அடையிறதுக்கான வழிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்கேன். நான் சடனா எனக்கு ஐம்பது கோடி ரூபாய் வேணும்னு ட்ரை பண்ணேன் அப்படின்னா எனக்கு அந்த ஐம்பது கோடி ரூபாய்க்கு சோர்ஸ் இருக்கு, நான் அது கேப்பபிலிட்டியான ஆளு அப்படியா இருந்தேன்னா எனக்கு அந்த ஐம்பது கோடி கிடைக்கும். ஆனா எனக்கு அவ்வளோ கேப்பபிலிட்டி இல்லைங்க, எனக்கு ஒரு கோடி ரூபா வரதே பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னும் போது நான் ஐம்பது கோடி காசு அப்படின்னா எனக்கு நடக்காது. ஏன்னா என் மனம் அதை ஏற்றுக்கொள்ளாது. ஸோ என்னோட கேப்பபிலிட்டிக்கு நான் எவ்வளவோ அதுக்கு தான் நான் ஆசைப்படணும். அதே போல தான் உங்களுக்கும் உங்களுக்கும் உங்களோட கேப்பபிலிட்டி என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும். உங்க கேப்பபிலிட்டிக்கு என்ன அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை முதல்ல மனதில் நினச்சிக்கிட்டு, எனக்கு இப்போ வந்து நான் மாசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சம்பாதிக்கிறேன், எனக்கு இந்த அமௌண்ட் வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் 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 கொஞ்சமாக நீங்கள் அதிகரிக்கணும். அந்த கொஞ்சம் அமௌண்ட் உங்களுக்கு வந்த பிறகு அடுத்த அமௌண்ட் அடுத்த அமௌண்ட் நீங்கள் போகணும். அப்போ தான் சீக்கிரமான ரிசல்ட் கிடைக்கும். எடுத்தோன்னே பெரிய அமௌண்ட் நீங்கள் நினைக்கக்கூடாதுன்னு சொல்லலை, நீங்கள் அதை முழுமையான நம்பிக்கையோட நினச்சிங்கன்னா அதுக்கான கொஞ்சம் கால நேரங்கள் எடுக்க ஆரம்பிக்கும். அவ்வளோதான். ஸோ சின்ன சின்ன அமௌண்ட் நமக்கு சீக்கிரமாக கிடைக்க ஆரம்பிக்கும். எப்படி இந்த அமௌண்ட் கிடைக்கும்? கூரை பிச்சுக்கிட்டு கிடைக்குமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடைக்காது. சேம் டைம் உங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட சோர்ஸ் ஆஃப் இன்கம் அதை இந்த பணத்தை அடைகிறதுக்கான வேஸாக மாற்றி கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து ஒரு ஜாப் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஜாப் பண்ணுறது போக எனக்கு டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நான் ஐடியலாக இருக்கேன். அந்த டிவி பார்க்குறது, மொபைல் நோட இந்த தான் பார்த்துட்டு இருக்கிறேன்னா எனக்கு சடனாக ஒரு அஃப்லெட் மார்க்கெட்டிங் ஒர்க்கோ இல்லை ஏதோ ஒரு ஆன்லைன் ஜாப்போ ஆஃப்லைன் ஜாப்போ ஏதோ ஒரு ஐடியா எனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ நான் அதை யூட்டிலைஸ் பண்ணுறேன். அட்லீஸ்ட் ட்ரேடிங் அது பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் அதை யூட்டிலைஸ் பண்ணும்போது நான் ஆசைப்பட்ட அமௌண்ட் எனக்கு கிடைக்கும். இந்த மாதிரி அந்த டைமை இல்லை அந்த நேரத்தை அல்லது நேரத்தை புதுசாக உருவாக்கி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நான் ஆசைப்படக்கூடிய பணத்தை அடையிறதுக்கான வழிகளை எனக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த கிடைக்கக்கூடியதை நான் யூஸ் பண்ணும். உங்களுக்கு இதை இன்னும் புரிகிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லட்சியமே வந்து இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளார நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன். ஆனால் நான் டார்கெட் வைக்கிறேன், இன்னிலேருந்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ளார நான் வந்து ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். என் மனசில் அதை தாட்டு எப்படியாவது நான் ஆறு மாதத்துக்குள்ள ஒரு கோடி ரூபா சம்பாதிச்சாகணும், எனக்கு அது வந்தே ஆகணும் அப்படிங்கிற வெறித்தனத்தோடு நான் இருந்தேன்னா ஒரு ஒன் ஒரு வாரம் கழித்து என்னோடய ஆக்டிவிட்டியை நீங்கள் மானிட்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே மாறி இருக்கும். என் மனம், என்னோட செயல் எல்லாமே அந்த ஒரு கோடி ரூபா சம்மந்தமாக இருக்கும். என்னோட சோசியல் மீடியாவை எடுத்து பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறது எப்படி, பணம் ஓரியன்ட் என்ன, இது சம்மந்தமாக வந்திருக்கும். என் யூடியூப் சேனல் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஓரியன்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே அந்த பணம் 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 இது சுற்றியே அமைய ஆரம்பிக்கும். ஏன்னா என் என்ன அலைகள் எப்படி இருக்கோ அது மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு அப்புறம் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா என்னை சுற்றி ஒரு சர்க்கிள் ஃபார்ம் ஆயிருக்கும். என்ன மாதிரியே பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது ஆல்ரெடி நல்லா பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறவங்க இந்த சர்க்கிளில் நானும் ஒரு ஆளாக இருப்பேன். என்னை சுற்றி இருக்கிறவங்களும் இதே மைண்ட் செட்டாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்து ஈஸியாக அமைய ஆரம்பிக்கும். இந்த சர்க்கிளை உருவாக்க ஆரம்பிக்கும். இதுவே நான் வந்து ஆறு மாதத்துக்குள்ளார ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கணும்னு நினச்சிட்டு நான் மற்றதை கேஷுவலாக அதை அதோடு அதை மறந்து விட்டு போனால் எனக்கு அது எதுவுமே நடக்காது. அந்த ஃபோக்கஸோட அந்த வெறியோடு நான் இருக்க இருக்க தான் நான் நினச்சது எனக்கு அடைஞ்சே தீருவேன். ஆறு மாதத்துக்குள்ளே அடையிறதுக்கான வழிகள் கிடைக்கும். நைன்ட்டி பர்சன்ட் அடைஞ்சிருவேன். இல்லைனா ஆறு மாதங்கிறது ஒரு வருஷத்துக்குள்ளே அடைஞ்சிருவேன். டிபெண்ட் ஆன் நான் அதுக்கு போடுற எஃபோர்டு எந்த அளவுக்கு வெறித்தனமாக நினைக்கிறேனோ அந்த அளவுக்கு. ஈர்ப்பு விதி இப்படி தான் வேலை செய்யும். எனக்கு என்ன வேணுமோ அதில் நான் எவ்வளோக்கு எவ்வளோ தீவிரமாக நான் இருக்கிறேனோ அந்த அளவுக்கு அதை அடையிறதுக்கான வழிகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வழிகளை பயன்படுத்திட்டால் நான் நினைச்சது எனக்கு நடக்கும், நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வழிகளை நான் பயன்படுத்தாட்டி எனக்கு நடக்காது, கிடைக்காது. வானத்தை பிச்சுக்கிட்டு பணம் கொட்ட போறதில்லை. பணம் அடையிறதுக்கான வழிகளை தான் காட்டும். இந்த பிஸ்னஸ் நீ பண்ணு, இந்த வேலை செய்யு, இந்த இடத்துக்கு வேலைக்கு போ, இதை நீ பண்ணா நீ ஆசைப்பட்ட பணம் உனக்கு கிடைக்கும். நீ வீடு கட்டணும் ஆசைப்படுறியா, இந்த ஜாப்லாம் பண்ணு, இதுக்கு பணம் வரும், அந்த பணத்தை கொண்டு நீ சேமிச்சுட்டு வீடு கட்டுவ. ஹையர் எஜுகேஷனுக்கு வேணுமா, இதெல்லாம் பண்ணு அப்படின்னு உங்களுக்கு வேஸ்ட் தான் காட்டும். காட்டக்கூடிய எல்லா வழிகளையும் முயற்சி பண்ணும்போது நமக்கு பலன் கொடுக்கும். அதான் முயற்சி தன் பலன் கொடுக்குங்கிறத இது நமக்கு புரிய வைக்கும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும், உங்கள் கேப்பபிலிட்டிக்கு எவ்வளோன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்கள் மனதை தீர்க்கமான முடிவெடுங்க. இப்போ எனக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு லட்சம் தான் ஏம் பண்ணுறேன், எனக்கு ஒரு லட்ச ரூபா இப்போ எனக்கு வேணும், நான் தீர்க்கமாக முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். இது எப்போ நீங்கள் பண்ணால் நல்லா பெஸ்ட்டாக வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நைட் டைம் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் போதை பழக்க வழக்கங்கள் எதுவும் இருக்கக்கூடாது, எந்தவித ட்ரக்ஸும் உங்களுக்கு இருக்கக்கூடாது, மூளையை குழப்பக்கூடிய எதுவும் இருக்கக்கூடாது, தண்ணி தம்முன்னு இந்த எந்த பழக்கமும் இல்லாட்டி தான் இது ப்ராப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தது பயங்கரமாக அசைவ உணவு சாப்பிட்டு நீங்கள் பண்ணாலும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. உடல்நிலை ஏதாவது சரியில்லை, அட்லீஸ்ட் தலைவலியாக இருந்தாலும் நீங்கள் பண்ணீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க ஒரு நெகட்டிவான தாட்ஸ், எப்போ பாரு நீங்கள் ஏதாவது ஒன்று மச்சான் நான் இன்றைக்கி இதை சாதிக்க போகிறேன்னு சொன்னால் இதுவா, ஐயோ அது ஒத்து வராது, அது சரிப்படாது, அது ஆல்ரெடி ஒருத்தன் பண்ணி ஃபெயிலியர் ஆகிட்டான் அப்படின்னு உங்களை சுற்றி நெகட்டிவாக பேசக்கூடியவங்க இருந்தாலும் ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் நினைக்கிறத அடையணும் அப்படின்னா உங்களை சுற்றி பாசிட்டிவானவங்க ஆல்ரெடி இருக்கணும், இல்லை உருவாக்கணும். ரெண்டுமே இல்லையா அவங்ககிட்ட விலகி இருந்தால் போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நீங்கள் நான் பாசிட்டிவாக இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோட எனக்கு இது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்த பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான ஒரு இடம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் கட்டல்லே உட்காந்துக்கோங்க. கண்களை மூடிக்கிட்டு ஐம்புலன்கள் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஃபைவ் சென்ஸு. அந்த ஃபைவ் சென்ஸை எத்தனை சென்ஸ் உங்களால் ஆட் பண்ண முடியுமோ அத்தனை சென்ஸ் ஆட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா வேணும் அப்படின்னா என்கிட்ட ஒரு லட்ச ரூபா இருக்குது அப்படின்னு நான் முழுமையாக முதல்ல நினைக்க ஆரம்பிக்கணும். அதை காட்சிப்படுத்தணும், விஷுவலேஷன் பண்ணணும். அப்படியே அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை நான் என் கையில் அப்படியே தொட்டு பார்க்குறேன். நான் அந்த பணத்தை அப்படியே கையில் தொட்டு பார்க்குறேன். அந்த பணத்தை என்னால் அந்த ஃபீல் பண்ணி என் கையில் நான் ஆசைப்பட்ட பணம் இருக்குது, இப்போ நான் ஆசைப்பட்ட பணம் என் கைக்கு வந்துருச்சு, இல்லை நான் ஆசைப்பட்ட பணம் என் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற ஃபீலோட இருக்கணும். இப்போ இதை நீங்கள் எப்படி பண்ண ஆரம்பிக்கணும், முதல்ல பணத்தை நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் கண்களால் பார்க்குற சென்ஸ் அதில் வருது. செகண்டு, அந்த பணத்தை நீங்கள் கைகளால் அப்படியே தொட்டு பார்க்குறீங்க, அந்த தொடுற உணர்வு அதில் இருக்கணும். அந்த பணத்தை அப்படியே ஸ்மெல் பண்ணி பார்க்குறீங்க, அந்த பரிசம் அந்த வாசனை உங்களுக்கு நல்லா வர ஆரம்பிக்கும். இது மாதிரி இது கூட என்னென்னலாம் உணர்வு உங்களால் ஆட் பண்ண முடியுமோ அந்த உணர்வை ஆட் பண்ணிட்டு மனதை அது கூட அப்படியே ஒன்றரை கலக்க வச்சுட்டு மனதில் ஃபுல்லாக அந்த ஒரு லட்ச ரூபாய் இப்போ உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை மனசுக்குள்ளரையோ வாய் விட்டு சொல்லலாம். Bring magic take charm clients. இதை திரும்ப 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 அப்படியே ஃபீல் பண்ணி நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும். ஏதோ ஏனோ தானோ வாய்க்கு வந்த மாதிரி சொல்லக்கூடாது, உணர்வு பூர்வமாக சொல்ல ஆரம்பிக்கணும். இதை நீங்கள் சொல்லும் போதே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால ஃபீல் பண்ணி நீங்கள் பண்ண ஆரம்பிக்கணும். இது எப்படி உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் சொல்லும் போது உண்மையிலே இது நடக்குதா இல்லை இது வந்து நம்ம தான் கற்பனை பண்ணுறோமா அப்படின்னு உங்களுக்கே டவுட் வரணும். சம்டைம் நம்ம கனவு காணுவோம் தெரியுங்களா, கனவு கண்டு முழிக்கும் போது இது உண்மையாக இப்படி நடந்துச்சா இல்லை கனவா அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம குழப்பத்தில் இருப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு உங்களோட ஃபீல் இருக்கணும். அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இது அப்படியே உங்கள் ஆழ் மனதில் பதிய ஆரம்பிக்கும். உங்கள் ஆழ் மனமே ஒரு செகண்ட் குழம்ப ஆரம்பிச்சிடும், இது உண்மையா பொய்யா அப்படின்னு.
இதை நீங்கள் திரும்ப திரும்ப பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இது உண்மை அப்படின்னு உங்களோட வெளிமனம் அதை நம்பி அதை உங்கள் ஆழ்மனதில் பதிவு வச்சிடும். அப்படி ஆழ்மனதில் பதிஞ்சிச்சுன்னா அதை அடையிறதுக்கான வேஸ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு பணம் கிடைக்கும். இவ்வளோதான். இதே நீங்கள் கையில் தொடுற மாதிரி நினைக்கலாம், நான் பேங்க் அக்கௌண்ட்டில் வர மாதிரினா நீங்கள் பார்க்கலாம், டென்னு உங்கள் மொபைலுக்கு ஒரு மணி அடிக்கிற மாதிரி, உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு லட்ச ரூபா கிரெடிட் ஆகிற மாதிரி நீங்கள் அதை பார்த்து சந்தோஷப்படுற மாதிரியோ, அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுற மாதிரியோ அந்த மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணலாம். அது பேங்க் அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, கையில் இருந்தாலும் சரி, நீங்கள் விஷுவல் பண்ணுறது தான். இந்த மாதிரி நீங்கள் அதையே எந்த அளவுக்கு உணர்வுகளோட பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இதில் முக்கியமான விஷயம் உணர்வு பூர்வமாக பண்ணுறது தான். நம்ம எந்த அளவுக்கு அந்த உணர்வோட ஒன்றரை கலக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நடக்கும். நீங்கள் நம்பணும், நீங்கள் நம்பக்கூடிய விஷயத்தை உணர்வோட கலக்கணும். உணர்வோட நீங்கள் கலந்துட்டீங்க அப்படின்னா அதை பெறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். இந்த மூணு ஸ்டெப்பு தான். நீங்கள் முழுமையாக நம்பி தான் இதை பண்ணவே ஆரம்பிக்கணும். இதை பண்ணும்போது உணர்வுகளோட கலந்து பண்ணணும். அடுத்தது நீங்கள் நான் என் சைடு எல்லாமே பண்ணிட்டேன், I am perfect அப்படின்னு உங்கள் மனமே உங்களுக்கு சொல்கிற அளவுக்கு ஒரு கேப்பபிலிட்டி நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா அடுத்தது அந்த பணத்தை அடையிறதுக்கான வழிகள் உங்களுக்கு ஒவ்வொன்றா கிடைக்க ஆரம்பிக்கும். அதையே அடையிறதுக்கு தயாரானீங்கன்னா மட்டும் போதுமானதாக இருக்கும். நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். Highly powerful. இப்பயும் டவுட்டாக இருந்துச்சுனாலும் நீங்கள் அந்த வீடியோ போய் பார்த்து முயற்சி பண்ணி அது உங்களுக்கு நடந்த பிறகு நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவங்க ரொம்ப டவுட்டபுளாக இருப்பாங்க. இதெல்லாம் நடக்குமா நடக்குமா நடக்குமா, ஏன் உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நிறைய பேர் அப்படி தான் கேட்டிருக்காங்களே. நேற்று போட்ட வீடியோ கூட ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடந்திருக்கான்னு கேட்பாங்க. நானும் எனக்கு நடந்ததெல்லாம் காமிச்சிருக்கேன், ப்ரூஃபோடெல்லாம் காமிச்சிருக்கேன், அப்படி இருந்து இந்த கேள்வி கேட்பாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் நம்புங்க. நீங்கள் நம்புற விஷயங்கள் தான் நடக்குமே. உங்களோட வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை எல்லாமே நம்ம நம்புறது தான் நடக்கும். அதனால உங்களுக்கு நம்பிக்கை வந்த பிறகு பண்ணுங்க. டிபெண்ட் ஆன் நம்ம லைஃப், நம்ம லைஃப் தான் இதுக்கு. ஸோ நம்ம தான் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஆல் the best. சரியாக பயன்படுத்துங்க. நான் பணத்துக்காக சொன்னனால பணத்துக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்தணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. பட் இந்த சுவிட்சோடு பணத்துக்கானது, மற்ற எல்லா விஷயத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் எனக்கு சொல்லும் போது உணர்வு கிடைக்கலன்னா எழுதும் கூட ஆரம்பிக்கலாம். எழுதினாலும் நல்லாயிருக்கும். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கைகள் எழுதுவாங்க. அப்படி கைகள் எழுதலாம், இல்லை ஒரு பேப்பரில் எழுதலாம். எதில் எழுதினாலும் க்ரீன் கலர் பெண்ணை யூஸ் பண்ணி பண்ணுங்கள். அப்போ அது நல்லா ஒர்க் அவுட் ஆகும். எழுதினாலும் சரி சொன்னாலும் சரி, எது உங்களுக்கு பயங்கரமான இம்பேக்ட் கொடுக்குதோ நீங்கள் அதை பண்ணால் மட்டும் போதுமானதாக உங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.